சேமியா உப்புமாவில் சட்னி வைக்க போகிறோம். என்னடா சேமியாவில் சட்னி எப்படி வைக்க முடியும் தானே பார்க்குறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேமியா உப்புமாலேயே சட்னி சேர்த்து வச்சிடலாம் ஒரே டைமில். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சேமியா உப்புமா அதை கூட சட்னி எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு தானே பார்க்குறோம். ஒரே டைமில் உப்புமாவும் செஞ்சுருவோம், சட்னியும் வச்சுருவோம். சட்னினா பெரிய பிரமாதமா அப்படின்னு பார்க்குறீங்க. இப்போ பாருங்கள், கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து உளுத்தம் பருப்பு நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. நல்லா சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது கூட வேணால் நீங்கள் முந்திரியெல்லாம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் இப்போது காஞ்ச மிளகா பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகா எதுக்கு சேர்த்தேன்னு அப்புறம் சொல்கிறேன். பூண்டு ஒரே ஒரு பல் பூண்டு தான் ரெண்டாக கட் பண்ணி ரெண் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கறிவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டேன். நல்லா வதக்கிட்டேன்னா இப்போ பாருங்கள், அந்த பூண்டையும் நான் அந்த காஞ்ச மிளகா கொஞ்சமாக வந்து வெங்காயம் இதை எல்லாமே எடுத்து வைக்க போகிறேன். அது எதுக்குன்னு சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்படியே நீங்கள் பண்ணிங்கன்னா சமையலுக்கு நம்ம நேரமும் மிச்சமாகும். நம்ம சட்னியும் வச்சிடலாம். நம்ம தனியாக வந்து பொட்டுக்கடலையோ இல்லை தேங்காவோ சட்னி வைக்க தே வைக்க தேவை கிடையாதுங்க. ஏன்னா வந்து எனக்கெல்லாம் உப்புமாவுக்கு கொஞ்சம் சட்னி இருந்தால் தான் சாப்பிடவே பிடிக்கும். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ வந்து சிம்பிளாக உப்புமா செய்யலை, அது கூட கொஞ்சம் வெஜிடபிள் மாதிரிலாம் போட்டு பண்ண போகிறோம். பாருங்கள், இது கூட வந்து பொட்டுக்கடலை உப்பு புளி சேர்த்து சட்னியை அரைச்சாச்சு. முடிஞ்சிச்சா? சட்னி முடிஞ்சிச்சு. உப்புமா செய்யும் போதே நம்ம வந்து சட்னியும் செஞ்சிட்டோம். இப்போ வந்து கேரட் பீன்ஸ் பச்சை பட்டாணி எல்லாமே சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி, அந்த காய் வேகிறதுக்கு மட்டும் உப்பு கொஞ்சம் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சிட்டோம்னா சீக்கிரமாக வந்து வெந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நான் ஒரு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ரவைன்னா அதுக்கு மெஷர் பண்ணி எடுத்துப்போம். ஸோ வந்து இப்போ நம்ம சேமியா எடுத்துக்கிறோம். நம்ம நம்மளே மென்ஷன் பண்ணி ரெண்டு ஒரு கைப்பிடி அளவு அந்த மாதிரி தான் நான் எடுத்திருக்கேங்க. அவ்வளோதான். தண்ணி வந்து பக்கத்துலேயே வந்து சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து சீக்கிரமாக வந்து நமக்கு வேலை முடியுங்க. நம்ம வந்து சில் தண்ணியெல்லாம் சேர்த்தோம்னா அது கொதித்து வரவும் லேட் ஆகும். இந்த மாதிரி சூடான தண்ணியை உள்ளே சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரமாக நம்ம வேலையை முடியும். இப்போ பாருங்கள், இந்த ஒரு கப் அளவுக்கு நான் ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு அரை கப்பில் கூட கம்மியாக தான், ஏன்னா நான் கொஞ்சம் தான் செய்ய போகிறேன். உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து பாருங்கள், ஒரு ரெண்டே நிமிஷம் கூட ஆகாது. ஒரு நிமிஷத்துல நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சேமியா பாருங்கள், நல்லா என் கைப்பிடியில் ரெண்டு அளவுக்கு வருங்க. அது நான் வந்து இதை வறுத்த சேமியா தான், அதனால் வந்து நான் டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். வறுக்காத இருந்தால் வறுத்து சேர்த்துக்கோங்க. நம்ம நிறைய தண்ணி வைக்க தேவையில்ல. நிறைய தண்ணி வச்சோம்னா நல்லா வந்து குழஞ்சிரும். இதை வந்து உடச்செல்லாம் போட தேவையில்ல, அப்படியே சேர்த்துக்கலாம். இது உப்புமா பண்ணுற சேமியா தாங்க. சேர்த்துட்டு அவ்வளோதான். நல்லா வந்து அந்த தண்ணியில் முங்குற மாதிரி எல்லா மசாலாவும் உள்ளே இறங்குறதுக்காக நான் லைட்டாக ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு அவ்வளோதான். இதை நம்ம தட்டு போட்டு மூடிட்டு சிம்லேயே வச்சிடணும். அப்போ தான் அது வந்து நல்லா ஒரு ஆவிலேயே அது வந்து சேமியா நல்லா வந்து வெந்துருங்க. நிறைய தண்ணி வைக்க தேவையில்ல. இப்போ மூடி மூடி நம்ம ஒரு ஒரு சிம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு கழித்து பார்ப்போம். தண்ணியும் இன்னும் கொஞ்சம் இருக்குது, சேமியாவும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா வெந்துடும். நம்ம வந்து கம்மி பண்ணியே வேக வச்சோம்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த இந்த மாதிரி ஒரு டைம் வந்து சேமியா உப்புமா செஞ்சு கொடுங்க. ஏன்னா எல்லா டைமும் வந்து சிம்பிளாக செய்யாமல் கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி காய்கறிகளை போட்டு செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ உப்புமா ரெடி, சட்னியும் ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே பாருங்கள், ஈஸியான வேலை முடிஞ்சிச்சு. கடைசியாக வந்து தண்ணி நல்லா வத்திருச்சு, உப்புமாவும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இனி சாப்பிட வேண்டியதான். குழந்தைங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா ஈ நைட்டு வந்து டின்னர் இந்த மாதிரி கொடுங்க. நல்லா இருந்துச்சுன்னா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் எல்லாம் நம்மளோட சேனலில் வந்து எந்த மாதிரியெல்லாம் ஐடியா பண்ணி சீக்கிரமாக சமைச்சு முடிக்கலான்றதெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம்.